அன்பு பக்தர்களே, மாபெரும் guru peyarchi பரிகார ஹோமம், guru peyarchi விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் guru peyarchi பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த guru peyarchi மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த guru peyarchi மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த guru peyarchi மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.
அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, அப்போ சிம்ம ராசிக்கு அடுத்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான காலமாக இருக்க போகுது. வெறும் இந்த கண்டக சனி மட்டும் உங்களுக்கு வேலை செய்ய போகிறது இல்லைங்க. ஆறில் மறைந்த ராகுவால் ஒரு சில வளர்ச்சிகள் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட உங்களுடைய ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை செலுத்த வேண்டும் சிம்மராசி அன்பர்களே. சிம்மராசிக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, இருக்கிறது போகிறோம், ஏதோ கொஞ்சம் உயிர் வாழ்வதற்கு தேவையானது இருக்குது, வருமானத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஒன்றும் குறையில்லை. ஆனால் சிம்மராசி அன்பர்கள் எதிலே ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். குறிப்பாக அவருடைய மனைவிகள், ஆணாக இருந்தால் பெண், உங்கள் மனைவி சிம்மராசியா, நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பொண்டாட்டியை பார்த்துக்கணும். உங்கள் கணவர் சிம்மராசியா, மனைவிமார்கள்லாம் கணவனை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அனுசரணையாக பார்த்துக்கணும், கவனிச்சுக்கணும். இதெல்லாம் நமக்கு வேணாங்க, நிம்மதியாக இருந்துட்டு போங்க, ரெஸ்ட் எடுங்க போங்க. உடல்நிலை ஆரோக்கியத்திலே அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சிம்மராசி என்பர்களே எச்சரிக்கை தேவை. கையில் காசு இருக்குது, ஆஸ்பத்திரி போகிறோம், உடம்பை ரிப்பேர் பண்ணுறோம், ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றுறோம், இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். முதல்ல அது வராமல் பார்த்துக்கிறது சிறப்பு. அதே போல் மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது என்னை பொறுத்தவரையிலும் சிம்மராசி அன்பர்களே. சம்மந்தில்லாத விஷயத்தில், வருமானம் வராத விஷயத்தில் தலையிடாதீங்க, வேணாம், நிம்மதியாக இருந்துட்டு போங்க. அப்போ மிதமான வருமானம் இருக்கும். சனியுடைய பார்வையால் மிதமான வருமானம் இருக்கும். ரொம்ப பெருசாக வருமானம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டா போகிறோம், ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டா போகிறோங்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும் சிம்மராசி அன்பர்களே. இது வேலை வாய்ப்புக்கு பொருந்தும், தொழில் செய்பவர்களுக்கும் பொருந்தும், பிஸ்னஸ்க்கு பொருந்தும், குடும்பத்திற்கு பொருந்தும், அதே போல வருமானத்திற்கும் இது பொருந்தும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, ஏதோ வருமானம் வருது, நான் இப்போ போய் டெவலப் பண்ண போகிறேன், இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்க போகிறேன், ஃப்ரான்ச்சைஸாக போட போகிறேன், பெரிய யூனிட்டாக அதை கன்வெர்ட் பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், எப்படி பண்ண போகிறேன், ஏதாவது நீங்கள் போய் கையை வச்சிங்கன்னு சொன்னாக்கா இருக்கிறதும் கோவிந்தாங்கிற கதையாக போயிடும். பார்த்துக்கோங்க. அப்போ தேவையில்லாத வளர்ச்சி ஒரு ஆபத்து சிம்ம ராசியை பொறுத்தவரையில். அடுத்த இது வந்து நெக்ஸ்ட் 1 இயருக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு வருட காலம் தேவையில்லாத வளர்ச்சி ஒரு ஆபத்தாக அமையும். அப்போ ஏதோ இருக்கு, பரவாயில்ல போகிறோம், காப்பாற்றிக்கலாம், அந்த மாதிரி ஒரு மூடில் இருந்தீங்கனாக்கா நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே அது உங்களுக்கு வளர்ச்சியானதாக இருக்கும். அதே சமயத்தில் நிம்மதியானதாகவும் இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அது குறையும். எந்த மாதிரியான கஷ்டங்கள்? பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கு. நீங்கள் ஒரு முறை சொல்கிறது, ரெண்டு முறை சொல்கிறது, மூணு முறை சொல்கிறது, நாலு முறை திரும்பவும் அதே விஷயத்தை செய்கிறது. அப்போ பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, குடும்ப கௌரவத்துக்கு அச்சுறுத்தலாக இருப்பது, வேற ஏதேனும் குடும்பத்துக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை செய்வது. எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சால் அவ்வளோதான் சாமி, எங்கள் குடும்ப கௌரவமே போயிடும் சாமி, எப்படியாவது காப்பாற்றுங்க. எத்தனையோ சிம்மராசி நாம் பார்க்குறோம். குடும்ப பிரிவுகள் இருக்குமே, ஆனால் அதெல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. இதெல்லாம் சிம்மராசிக்கு அடுத்த ஒரு வருஷத்து காலத்துக்கு. அப்போ எதெல்லாம் நல்லா இருக்கு? வருமானம், தொழில், வேலை வாய்ப்பு, இதெல்லாம் சிறப்பாக, இது மூணும் சிறப்பாக இருக்குது. குடும்பம் இதனாலும் சிறப்பாக இருக்குது. எங்கே எச்சரிக்கை தேவை? மெயினாக ஆரோக்கியம், உடல்நிலை, கடன் சுமை, மனக்குழப்பம், பயம், இந்த 5 விஷயங்களிலும் அடுத்த ஒரு வருட காலம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு, இன்னும் உங்களுக்கு உள்ள 1008 கேள்விகள் இருக்கலாம். இவ்வளோ சரியாக சொல்கிறீங்களே சாமி, என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவே இல்லையே, என் வேலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், என் குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன், என் தொழில் பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், உங்களுக்கு கேள்விகள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், guru peyarchi விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் guru peyarchi பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.